பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வை நாம் அவனை விட்டு விலகி இருந்து அவனை நினைக்காமல், அவனை தொழுகாமல், அவனை திக்ரு செய்யாமல், அவனை விட்டு விலகி இருந்து தூரம் இருந்து அவனை நாம் சிந்திக்கும் போது அவனால் செய்யப்பட்ட நியமத்துகள் எல்லாம் நமக்கு ரொம்ப சிறியதாக தெரியும். அல்லாஹும் நமக்கு ரொம்ப சிறியதாகவே படுவான். ஆனால் அதே நேரத்தில் அல்லாஹுவை திக்ரின் மூலமாக, குர்ஆன் ஓதுவதின் மூலமாக, தொழுகையின் மூலமாக, இறை நல்ல வணக்கங்களின் மூலமாக நாம் நெருங்கி இருந்து பார்க்கும்போது அவனுடைய சின்ன நியமத்தும் பெரியதாக நமக்கு படும். அல்லாஹ் நமக்கு பெரியதாக தெரிவான். அல்லாஹுடைய பெரும் மதிப்பை, அல்லாஹுடைய பெருமையை நாம் விளங்கி அல்லாஹுவை நினைத்து வாழக்கூடிய நல்லடியார்களாக இல்லாமல் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.